அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு மூலிகை. இந்த வாரம் குப்பைமேனி இலை என்ற மூலிகை பற்றி காண்போம்.
தேங்காய் வேணா வாங்க, காய் போட்டு இருக்குது.
இந்த குப்பைமேனி இலைக்கு அரிமஞ்சரி, பூனை வணங்கி, குப்பி என்ற பல பெயர்களும் உண்டு. இந்த குப்பைமேனி இலை குப்பை போன்ற மேனியை வளப்படுத்துவதால் இதற்கு குப்பைமேனி இலை என்று பெயர். தோல் நோய்கள், சொறி, சிரங்கு, அலர்ஜி இவற்றை சரி செய்ய குப்பைமேனி இலையுடன் கிருமி நாசினியான மஞ்சள் மற்றும் கல்லுப்பு சேர்த்து அரைத்து சுமார் ஒரு மணி நேரம் ஊற வைத்து குளிக்க நாள்பட்ட தோல் நோய்கள் குணமாகும் மற்றும் மூட்டு வலிக்கு சிறந்த நிவாரணியாக பயன்படுகிறது இந்த குப்பைமேனி இலை. குப்பைமேனி இலைகளை மஞ்சளுடன் சேர்த்து அரைத்து பூச முகத்திலுள்ள பருக்கள் மற்றும் கரும்புள்ளிகள் மறைந்து முகம் பளபளப்பை தரும். குப்பைமேனி இலைகளை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து கஷாயம் காய்ச்சி குடிக்க சளி, இருமல் குணமாகும். குப்பைமேனி இலைகளை சுமார் பத்து இலைகளை நன்றாக சுத்தம் செய்து பசும்பாலில் காய்ச்சி குடிக்க தேகப்பொலிவும் உடல் ஆரோக்கியமும் மேம்படும். குப்பைமேனி இலையை அரைத்து புண்கள் மீது தடவி வர புண்கள் குணமாகும். குப்பைமேனி இலையின் சாற்றை இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை பருகி வர இரத்தத்தில் அதிகரித்துள்ள சர்க்கரை அளவு குறையும். குப்பைமேனி இலையை தொடர்ந்து சாப்பிட்டு வர நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். குப்பைமேனி இலையின் சாற்றை பருகி வர வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். குப்பைமேனி இலையுடன் மஞ்சள் தூள், கோரைக்கிழங்கு பொடி இவற்றை அரைத்து பூசி தொடர்ந்து உபயோகித்து வர தேவையற்ற முடிகள் நீங்கும். குப்பைமேனி இலையின் வேரையை கஷாயம் செய்து குடிக்க மலச்சிக்கல் குணமாகும் மற்றும் மூலம் பௌத்திரம் நோய்களுக்கு சிறந்த நிவாரணியாக பயன்படுகிறது. குப்பைமேனி இலையுடன் கல்லுப்பு, விரலி மஞ்சள் சேர்த்து அரைத்து அரை மணி நேரம் ஊற வைத்து குளிக்க கட்டிகள், புண்கள் மற்றும் தழும்புகள், வடுக்கள் மறையும். குப்பைமேனி இலையின் சாற்றை கால்வலி, மூட்டு வலி உள்ள இடத்தில் தடவி வர வலிகள் மறையும். குப்பைமேனி இலையை கஷாயம் வைத்து குடிக்க வயிற்றிலுள்ள பூச்சிகளை அழித்து உடல் ஆரோக்கியத்தை தருகிறது. குப்பைமேனி இலையை அரைத்து நெற்றியில் பற்று போட தலைவலி குறையும். குப்பைமேனி இலை வாத நோய், நமைச்சல், ஆஸ்துமா, விஷக்கடி, குடற்புழுக்கள், மூட்டு வலி மற்றும் தலைவலி போன்ற நோய்களை குணப்படுத்துவதில் சிறந்த மூலிகையாக பயன்படுகிறது. மேலும் வாந்தியை உண்டாக்கி கோழை அகற்றியாகவும் வேர் மலமிளக்கியாகவும் பயன்படுகிறது. இது குப்பையில் கிடைக்கும் மூலிகை அல்ல, குப்பையில் கிடைக்கும் அரிய பொக்கிஷம். ஆகவே இயற்கையை பாதுகாப்போம். இயற்கையை பயன்படுத்தி நமக்கும் நமக்கு அடுத்து வரும் சந்ததிகளும் இவற்றை பயன்படுத்தி நலம் பெறுவோம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.